மூணு சொல்லு.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு, நம்ம சோழி உண்டு.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பத்திக் சாரி தான். ஸோ இந்த சாரி லாஸ்ட் டைம் நான் முடிச்ச சாரி கட்டியிருந்தேன். நிறைய பேர் அந்த கலர் கேட்டீங்கன்னு சொன்னாங்க. அது ஃபாஸ்ட் மூவிங்ன்றனால அந்த வெந்தய கலர் வந்து ஃபுல் ஸ்டாக்கும் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நீங்க அடுத்து வந்து நம்ம மறுபடியும் பண்ண ஆரம்பிக்கணும், கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அந்த சாரி வேணும்னு கேட்டவங்கலாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பட் அது ஓரியன்டா நிறைய கலர்ஸ், நிறைய முடிச்ச சாரி நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பத்திக் பிரிண்ட்ல வரக்கூடிய சாரி தான். உங்களுக்கு அதுல கலர் பத்திக்கும் வரும், ஒயிட் கலர்லயும் வரும். சூப்பர் டிசைன், பர்ஃபெக்ட் குவாலிட்டி, அதுக்கு நம்ம எப்பயுமே கேரண்டி.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த
டார்க் நேவி ப்ளூல உங்களுக்கு மைல் டிசைன் வந்திருக்கும். அட்ராக்டிவான கலர்ஸ் தான். ஸோ கலர் ஷேடிங்ல வேணும்னு சொல்றவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஆப்டா இருக்கும்.
ஆஹா.
நேவி ப்ளூல இன்னொரு ஷேடு உங்களுக்கு பத்திக் பிரிண்ட் வந்து ஒயிட் கலர்ல போட்டிருப்பாங்க. நம்ம கவுண்டிங் வந்து நார்மலா நீங்க பாக்குற சாரி மாதிரி இருக்காது. இது ஹண்ட்ரட் கவுண்ட் சாரி. ஸோ அதோட குவாலிட்டி வேல்யூ வேற லெவல்ல இருக்கும். இதோட பிரைஸும் உங்களுக்கு நார்மலான பிரைஸ் தான் இப்போ நம்ம போட்டிருக்கோம். இது வந்து டார்க் கிரீன்ல வரக்கூடிய சாரி, ராமர் கிரீன். ராமர் கிரீன் வந்து உங்களுக்கு பேட்ச் ஒர்க் பண்ண மாதிரி அங்கங்க புட்டா போட்டு வந்திருக்கும். சாரி முழுக்க டிசைன் இருக்கும். ஸோ கிரீன் கலர் நான் கட்டியிருக்க அதே கிரீன் கலர். ஸோ கேமராவோட அந்த குவாலிட்டினால கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகலாம். ஏன்னா அது ஒரு இஷ்யூவா நீங்க கொண்டு வந்துடக்கூடாது. உங்களுக்கு அனுப்பும் போதே மேடம் வந்து வீடியோ எடுத்துட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு தான் அனுப்புறாங்க. ஸோ அதுல இருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரலாம். நீங்க ஆப்பிள் போன்ல எடுத்தாலும் சரி, ஐபோன்ல எடுத்தாலும் சரி, கலர் வேரியேஷன்ஸ் கண்டிப்பா வரும். பட் ரொம்ப டிஃபரன்ஸ் வராது. இது வெந்தய கலர், நேவி ப்ளூ, மெரூன். இது ஒரு விதமான மெரூன். இது அதுலேயே டார்க் மெரூன். அதுல வந்து பிங்க் கலர்ல உங்களுக்கு செம்பருத்தி பூ டிசைன் போட்டிருக்கும். இது இந்த பாக்கு கலர் சொல்லுவாங்கல்ல, இது ரொம்ப ரேரான கலர் காம்பினேஷன். ரொம்ப நல்லா இருக்கும் சாரி, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது இப்ப நான் கட்டிருக்கிறதுலயே வந்து மெரூன் வித் மஸ்டர்ட் கலர் வரும். இது தாமரைப்பூ டிசைன். இது வெந்தய கலர். இது டபுள் ப்ளூ, நேவி ப்ளூவும் வரும். உங்களுக்கு அந்த ஆனந்த ப்ளூ கலர் அதுவும் வரும். மெயினா ஒரு சில சாரி மட்டும் தான் பார்டர் இருக்கும். ஸோ நீங்க மற்ற சாரியில பார்டர் இருக்கிற மாதிரி கேட்கக்கூடாது. ஏன்னா பார்டர் சாரீஸ் ஃபாஸ்ட் மூவிங்ல போயிடுச்சு. இதுல அதுல ஒரு ரெண்டு பீஸ் தான் இப்போ மிச்சம் இருக்கு. நம்ம வந்து இப்போ வந்து பார்டர் இல்லாம, அதாவது கரை இல்லாம தான் போட்டுட்டு இருக்கோம். அப்ப நார்மல் சாரியில கரை வராதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வரும். தனியா அதுக்குன்னு கட்டை கட்டி நம்ம டிசைன் போட்டு பண்ணிருக்கோம்.